பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்து வரும் நிலையில் உண்டியல்கள் நிரம்பியதால் புதன்கிழமை திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. எண்ணிக்கையில் பக்தர்களின் காணிக்கையின் வரவு ரூபாய் மூன்று புள்ளி நாற்பது கோடியை தாண்டியது. தமிழகத்தின் முதன்மை கோவிலான அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கூட்டத்தால் திருக்கோவிலில் பக்தர்கள் காணிக்கை உண்டியல் நிரம்பியது. இதையடுத்து செவ்வாய்க்கிழமை உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரூபாய் மூன்று கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி ஏழு கிடைத்தது. இது முப்பத்தி மூன்று நாள் காணிக்கை வரவாகும். உண்டியலில் பக்தர்கள் தங்கத்திலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்க காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் அறுநூற்றி இருபத்தி ஏழு கிராமும் வெள்ளி பதினெட்டாயிரத்தி எண்பது கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் இரண்டாயிரத்தி நூற்றி பதினான்கும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணிக்கையில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி மற்றும் பழனியாண்டவர் கல்லூரி மாணவியர், திருக்கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர்.